இது உங்கள் DetectiveUlagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. விடுபட்ட இரண்டு இடத்திலும் ஒரே எழுத்தை கொண்டு நிரப்பி சரியான ஆறு எழுத்து சொல்லை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான எழுத்து பரபரப்பு. சரியான எழுத்து ஆடம்பரம். சரியான எழுத்து கட்டுப்பாடு. சரியான எழுத்து அருவருப்பு. சரியான எழுத்து சர்வதேசம். சரியான எழுத்து புலம்புதல். சரியான எழுத்து பிரச்சாரம். சரியான எழுத்து குற்றமற்ற. சரியான எழுத்து விளைவித்தல்.
சரியான எழுத்து என்றென்றும். சரியான எழுத்து முலாம்பழம். சரியான எழுத்து நடமாட்டம். சரியான எழுத்து மண்பாண்டம். சரியான எழுத்து தவிர்த்தல். சரியான எழுத்து வடிவமைப்பு. சரியான எழுத்து சிதம்பரம். சரியான எழுத்து எம்மதமும். சரியான எழுத்து சம்பந்தம். சரியான எழுத்து பரமபதம்.
சரியான எழுத்து சம்மேளனம். சரியான எழுத்து கதம்பகம். சரியான எழுத்து குடமுழுக்கு. சரியான எழுத்து விதிவிலக்கு. சரியான எழுத்து படிப்பறிவு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.